இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ரயில்வே ஜாப்ஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Railway Department வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த notification நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நான் இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டைரெக்டாக உள்ளே வரலாம். அப்ளை பண்ணுற லிங்க்கும் நான் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கான notification வந்து பார்க்கலாம். என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஜாப் வேகன்சி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 14 போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா assistant, assistant workshop, assistant bridge, இந்த மாதிரி 14 போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்வி தகுதி வந்து 10th படிச்சிருக்கணும், அப்படி இல்லை அதுக்கான இணையான கல்வி வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை நேஷனல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கும் எலிஜிபிள் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து ஜாப் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 14 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 23/1/2025 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 22/2 மாதம் 2025 வரைக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. அன்றைக்கி சாயங்காலம் நைட்டு 12 மணி வரைக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இந்த டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு பேமெண்ட் பண்ணுற டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. 24/2/2025க்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 25/2/2025 அன்னைக்குலேருந்து 6/3/2025 வரைக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் நீங்கள் கரெக்ஷன் பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் அந்த கரெக்ஷன் பண்ணுறதுக்கான ஃபீஸும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி வந்து எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. லெவல் 1லேருந்து லெவல் 7 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சேலரி வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ ஓவராலாக என்ன ஜாப், எவ்வளோ சேலரி அப்படின்றத இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் 1லேருந்து லெவல் 7 வரைக்கும் இருக்கிற ஜாப் வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் சேலரி, அதாவது ஸ்டார்டிங் சேலரி வந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கு டோட்டல் வேகன்சி இந்த ரயில்வே ஜாப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 32,438 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க கவர்மெண்ட் வெப்சைட்டான rrbapply.gov.in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் போடணும். ஃபேக்கான வெப்சைட்டில் நீங்கள் அப்ளிகேஷன் போடாதீங்க அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவங்க இமெயில் மூலியமாகவும் கேட்கலாம், இல்லை மொபைல் நம்பர் மூலியமாகவும் வந்து கேட்கலாம். அவங்க வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ளே ஒர்க்கிங் டேஸில் வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கணும். இதுவே நீங்கள் இமெயில் மூலமாக தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இமெயில் அட்ரஸ். இந்த இமெயில் அட்ரஸில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து மெயில் சென்ட் பண்ணியும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். கால் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் இந்த ஜாப்க்கு இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபுல்லாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வச்சு தான் நீங்கள் எடுக்க போகிறாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இதுவும் வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா document verification and medical examination இதெல்லாம் வந்து டெஸ்டெல்லாம் வச்சு வந்து எடுக்கிறாங்க அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
ஏஜ் லிமிட் வந்து பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 36 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி அதுவும் நான் கிரிமி லேயராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 3 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கு வந்து 3 வருஷமோ 6 வருஷமோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி வைஸாகவும் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடபிள்யூபிடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ வருஷம் வந்துட்டு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா அவங்க வந்து இந்த டேபிளில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. எந்த வருஷத்தில் பிறந்தவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றத டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அன்ரிசர்வ் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரிக்கும் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2/1/1989க்கு மேலே பிறந்திருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நான் கிரீமி லேயராக இருந்தீங்கன்னா அவங்க வந்து ஓபிசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா 1986க்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்றத போட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்சி கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 1984க்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கணும். எல்லா கேட்டகரியும் வந்து பார்த்தீங்கன்னா 2007க்கு உள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்டுக்கு மேலேயும் இந்த டேட்டுக்கு உள்ள உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பிடபிள்யூடி, ஃபீமேல் கேட்டகரி இந்த மாதிரி கேட்டகரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் போதும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடபிள்யூஎஸ் அதாவது எக்கனாமிக்கலி பேக்ரவுண்ட் கிளாஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் வந்துட்டு 50,000 ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க இந்த காலம் இந்த பேஜில். இந்த பேஜ் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. இடபிள்யூஎஸ் கேட்டகரிஸ் டெஸ்ட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ 90 நிமிஷம் வந்து டைம் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ்க்கு வந்து 25 கொஷினும், மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து 25 கொஷினும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து 30 கொஷினும், ஜென்ரல் அவேர்னஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்துட்டு 20 கொஷினும், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டைமிங் வந்து 90 நிமிஷம் வந்து டைமிங் கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கு இருக்குது. 1/3 மார்க் வந்து டிடெக்ட் பண்ணிவிடுவோம் ராங் ஆன்சருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான சிலபஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்துட்டு அவங்க வந்து எப்படி எடுக்க போகிறோம், எப்படி இருக்கணும் அப்படின்றது இந்த பிடிஎஃப்ல ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஒரு வாட்டி படித்து பார்த்துக்கோங்க. இந்த ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 10th வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஐடியை வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு இணையான கல்வி வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நேஷனல் அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட்டாவது நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து கல்வி தகுதி. ஸோ இதில் வந்து 14 போஸ்டிங் இருக்குது. எந்தெந்த போஸ்டிங்கில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து சென்னையில் இருக்கிற ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1089 வேகன்சி இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூசி இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்துட்டு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2694 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் வைஸாக எவ்வளோ வேகன்சி வந்துட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ வேகன்சி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி கேட்டகரிக்கெல்லாம் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேலே இருக்குது. அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணுற லிங்க்கும் நான் வந்து வீட்டுக்கு கீழே கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஸோ இந்த அந்த வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படின்னு இருக்கும். இதில் கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படியே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணணும். இல்லை ஏற்கனவே கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி have account அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து புதுசாக பண்ணுறவங்க வந்துட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து என்டர் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிடிஎஃப்பை வந்து தரவாக வந்து ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. நம்ம வந்து மேலோட்டமாக வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இந்த ஜாபுக்கு வந்து 10th படித்தவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஐடி படித்தவங்களும் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சவங்களும் வந்துட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.